இன்னைக்கு தற்கூரிகள்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தி என்ன தீர்மானம் போடணும்னு கேட்டா,
யோ புள்ளை பெத்தவங்கள இங்க வாங்கயா, அட வாங்கயா.
இதுவரை இந்தியாவில் தோன்றிய தற்குறிகளில் இவரை போல் ஒரு தற்குறி தோன்றாததால், இவரை போல தமிழின துரோகி தோன்றாததால்,
பிள்ளைங்கனார் அப்பனுக்கு பெருமைன்னு புஸ்தகத்தில் நீங்க படிச்சிருப்பீங்க, நேர்ல பாத்திருக்கீங்களா ஐயா? வந்து நிக்கிறான் பாரியா சிங்க குட்டி.
இவரை போல பொய்யன் தோன்றாதலால் தென்னிந்தியாவில் இவருக்கு மேலாகவும் சமமாகவும் தற்குறி ஒருவர் இல்லாததால்
நீங்களும் தான் பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கீங்களே.
இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் நம்முடைய தலைவர் ஈவே ராமசாமி தற்குறி பொய்யன் என்றே அழைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன்.
ஏய்யா இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரி துப்புறியா நீ?
<laughs>
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய சமூக செயற்பாட்டாளர் திரு அமீர் நம்மோடு இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திரைப்பட தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக், இயக்குனர் அமீர் உள்ளிட்ட 12 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
எனக்கு என்ன டவுட்னா, நீங்க வந்து ரொம்ப காலமா அண்ணன் தம்பியாவே தான் இருந்தீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எங்க அந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு?
யார் தமிழர் அப்படின்றத அந்த ரத்த டெஸ்ட் நமக்கு வேணாம். அப்பவே இது என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன் அண்ணன்ட்ட.
நான் தமிழன் தமிழன் சொல்றேன். நீ என்ன இதுல நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு கேள்வி அடிச்சிருக்கிற?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இவ்வளவு திராவிடன். யார் யார் திராவிடன்?
திராவிடம் என்பதை தமிழர் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் தமிழன், நான் தமிழன் சொல்றேன். என்னைய போல தமிழன் உணர்றவன் என் பக்கத்துல வந்து நிக்கிறான். இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இதுக்கெல்லாம் என்னால ஆன்சரே பண்ண முடியலடா, ரொம்ப டிபிகல்ட்டா இருக்கு.
உங்களை நீங்க தமிழர்னு அடையாளப்படுத்திக்கிறதுல என்ன சிக்கல் இருக்க முடியும்?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
பாண்டே தமிழரான்ற கேள்வி வரும்.
எப்படி நம்ம வீரமாமுனிவரை ஏத்துக்கிறோமோ, எப்படி இங்க வீரமாமுனிவரை இந்த மண்ணில் ஏத்துக்கிறாங்களோ அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். வேற ஒண்ணும். நான் ஒரு தமிழ் மாணவனா தான். நான் பிறப்பால் இல்லைங்கிற நான் சொன்னேன். பின்னாடியே பாண்டியன் தான் போட்டு வச்சிருக்கேன். சீமானோருடைய கட்சியோடைய ஐடியாலஜி என்னவா இருக்குது? தமிழர்கள் ஆளணும், மற்றவர்கள் வாழணும்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
இல்லைண்ணே, நமக்கு முன்னோடி யாருன்னு பார்க்கணுமா இல்லையா? நமக்கு முன்னோடியாக களத்தில் நின்றவர்களை யாருன்னு பார்க்கணும்ல. நான் வந்து வைகோவுடைய பயணம் இருக்குது, ஐயா கலைஞர் குடும்பத்துடைய பயணம் இருக்குது. எல்லாவற்றையுமே இவர்களை பூரா தெலுங்கர்கள்னு நான் ஒதுக்கி வைக்கிறது வந்து அது ஒரு நன்றி கெட்டத்தனம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுதுடா, உன்னே மாதிரி அயோக்கிய பிள்ளை விடுறதே தப்புடா ரோட்ல.
நீங்க சிறுபான்மையினர்னு அவரை சொல்லாதீங்க, அவன் என் தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து அவர் என்ன சொல்றாரு?
ஆனால் அது வார்த்தைக்கு கேட்க அழகா இருக்கும்.
அமீர் தமிழன்றார்.
அமீர் தமிழன்றதுனால அமீருக்கான தமிழன் என்று சொல்வதால் எனக்கு வேண்டிய சலுகைகள் கிடைச்சிருமா அப்படின்ற கேள்வி எழுதல.
அப்ப சலுகைக்காக நம்ம வந்து இனத்தையும் மொழியும் விட்டு கொடுத்துருவோமா?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
அவர் கேட்கிற லாஜிக்க பாருங்களேன்.
ஒரு உதாரணத்தை முடிச்சிடனே. நான்
இளையராஜா வந்து பெரும்பான்மை, யுவன் சங்கர் ராஜா சிறுபான்மை.
ஆமா, காமெடிலாம் கிடையாது.
காமெடியா இல்லையான்னு கேட்கிறார்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
அவர் இந்த கூட்டத்துக்குள்ள வந்துட்டார்,
அப்ப சிறுபான்மை எப்படி ஆயிடுவாரு?
அவர் அந்த சலுகையை பெற வந்துட்டார். அப்படித்தான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர
அப்ப சலுகை பெறுவதற்கு எல்லாரும் மதம் மாறி சொல்லிடலாம்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சலுகை பெறுவதற்கு எல்லாருமே ஜாதி மாறி, சலுகை பெற எல்லாம் இனம் மாறி, அப்படியா?
சலுகையை பெற மதம் இருங்க. ஒரு ஒரு தேவைக்கு மாறினா தப்பு இல்லைல்ல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
நீங்க இல்ல இல்ல, இது வந்து இறையியல் கொள்கையினால மாற்றம்.
தேவைக்கு மாறினா தப்பு இல்லைல்ல.
நீங்க சொல்ற தேவைக்கு மாறுங்கிறது இந்த மதமாற்ற சிந்தனையுமே வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, நான் ஒரு
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
இவன் மைனாரிட்டின்னு சொல்லிட்டா அப்புறம் இவர் வந்து கவுண்டர், இவர் தேவர், இவர் முக்குலத்தோர், இவர் இப்படி கொண்டு போயிடுறீங்க.
யாரை சொல்றீங்க?
நான் தமிழன், நாம் தமிழர்.
ஆமா, நாம் தமிழர் தான். யார் இல்லைன்னு சொன்னா? இப்ப இல்லைன்னு யார் மறுத்தது?
நீங்க தானங்க வந்தீங்க, நீங்களே ஒப்புக்கொண்டது போல திரு சீமானுக்கு உங்களுக்கு கான்வர்சேஷன்ல முதல்ல யார் தமிழர்னு பேசாத அப்படின்னு சொன்னே திரு அமீர் தானே.
நான் மறுக்கவே இல்லையே. ஆமா,
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பேச இன சுத்திகரிப்பு வேணான்னு தான் நான் சொல்றேன்.
இது என் நிலம், இது என் நாடு, இதில் வாழுகிற உரிமை எவருக்கு இருக்கு? ஆளுகிற உரிமை தமிழர் எங்களுக்கு தான் இருக்கு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
அவர் வந்து ரொம்ப தெளிவா கேட்கிறார், ஆந்திரால போய் நம்ம அரசியல் பண்ண முடியுமா?
அங்க பண்ண முடியாது.
கர்நாடகால பண்ண முடியுமா?
இல்லை இல்லை சார், சார் பண்ண
மகாராஷ்டிரால பண்ண முடியுமா? அவங்கெல்லாம் பண்ணா அவங்களுடைய பற்று, நாம் பண்ணா இன சுத்திகரிப்பு.
இல்லைங்க, நீங்க இங்க இருந்து போய் பண்ண முடியாது. ஆந்திராவிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு தமிழர் பண்ண முடியும் இல்லையா?
இது வரைக்கும் இந்தியாவில ஒரே ஒரு முதலமைச்சரை காட்டுங்க
அது
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
சார். அதனால தான் சார் அவர் உங்க மேல கோவப்படுறது, நீங்க எனக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னு தான் கோவப்படுறாரு.
யாராவது தடுத்தாங்களா? இல்லை.
முதல் கோவம் இருக்கு அங்கதான் வருது.
ஆமாண்ணே, நான் போடுவேனே. எப்போ போடுவேன் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய பார்வையில் போல தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் வரும் பொழுது இவங்களை பூரா ஒன்றிணைச்சு போட சொல்லுங்க.
சார். நீங்க போட்டா தானே சார் ரெண்டாவது பெரிய கட்சி. இது என்ன சார் நீங்க சின்ன பிள்ளை சொல்ற மாதிரி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, அது அப்படித்தான்.
நீங்க ஓட்டு போட்டா தான் ஜெயிக்கும்.
அப்படிலாம் இல்லைண்ணே. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுகவுக்கு எப்பனே வாக்களிச்சாங்க? எப்படினே வாக்களிச்சாங்க?
எப்பயுமே வாக்களிச்சுட்டு இருக்கீங்க
இருண்ணே, நான்
சார்.
சொல்லிடுறேன் அண்ணே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண அரசியல் அரிச்சொல்லி தெரிஞ்சவர் சொல்வாரு, முஸ்லீம்களுடைய ஓட்டும் கிறிஸ்தவருடைய ஓட்டும் திமுக காங்கிரஸ் ஓட்டு வங்கி.
கட்சி அண்ணே இருங்கண்ணே, இரு.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
இஸ்லாமியர்கள் வந்து என்றைக்காவது நாம் தமிழர் கட்சியை தனக்கு எதிரான கட்சின்னு சொன்னாங்களா?
bjp இந்தியாவில் வென்றுச்சு. தமிழ்நாட்டில் 2 5 5 10 வருஷத்துல வெளில போகுது. நீங்க பூரா bjp ஓட்டு போட்டுருவீங்களா?
எதுக்கு போடணும்?
வெளில போற கட்சி
ஏன் கருத்தியலா எப்பவுமே எனக்கு தூரமா இருக்காங்கல்ல.
என்னங்க? அந்த பக்கம் சொல்லும்போது
நான் வெளில போற கட்சின்னு இல்லை. அப்படி பார்த்தா அதிமுக கூட வெளில போற கட்சி தான்.
அப்ப வாங்க, அப்ப வந்து சீமானோட கருத்தியலா என்ன முறைன்னு சொல்லுங்க. நீங்க ரெண்டு பக்கம் போடு, இந்த பக்கம் போனா அந்த பக்கம், அந்த பக்கம் போனா இந்த பக்கம் வரக்கூடாது.
சீமானோட இல்ல
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க?
சரியா தான் இருக்கு.
நான் வந்து அவர் வெல்லட்டும் நான் ஓட்டு போடுறேன்றீங்க, அதுக்கப்புறம் கருத்தியெல்லாம் ஒத்து வரட்டுன்றீங்க.
இல்ல நீங்க என்ன
இதான் ஒண்ணுதான் சொல்லுங்க.
இல்ல என்னுடைய பதிலை முழுசா வாங்கினா தானே நான் ஒன்னொன்னுக்கும் சொல்ல முடியும். நீ கேள்வி மேல இன்னொரு கேள்வியை தொடுக்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
ஏய் ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகாதடா, அழுகாதடா.
நான் தான் முன்னாடி நிற்பேன், நீங்கள் எல்லாம் பின்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது எனக்கு புரியலை. ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்த மாட்டேன்றார்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
வா வீட்டுக்கு போவோம் வா.
என்ன அழுகுறியாடா?
கருமம், இந்த ஆளே அழுகிற நீ.
நான் யாரோடையும் சேர மாட்டேன், நான் யாரோடையும் சேர மாட்டேன் அப்படின்னா எப்படி நேசக்கரங்கள் எப்படி கூடுவாங்கன்றீங்க? உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
இல்ல, அவர் தெளிவா சொல்றாரு, என் கூட சேர ஒரு முறை வந்துக்கோன்ற.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.